Somu tours. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
ஓம் நம சிவாய. எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய.
பூம்புகாருக்கு மிக அருகில் இருப்பது தாங்க கீழ்பெரும்பள்ளம். இது நவகிரக ஸ்தலங்களில் கேதுக்கான ஸ்தலங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூலவராக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகநாத சாமி இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைஞ்சி அமுதத்தை பெறும்போது அப்போ வாசுகி என்ற ஒரு நாகத்தை கயிறாக பயன்படுத்தி அவங்க பாற்கடலை கடையிறாங்க. அப்போ பலவீனம் அடைஞ்ச அந்த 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 வாசுகி பாம்பு என்ன பண்ணுதுன்னா தன்னோட விஷத்தை கக்கி போகுதுங்க. அப்போ பயந்து போன தேவர்கள் சிவனிடம் முறையிடும்போது சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை அறிஞ்சிடறாருங்க. இதனால் மனம் உருகிய வாசுகி ஐயோ தன்னால் தானே சிவபெருமானுக்கு இந்த நிலைமை சொல்லிட்டு சிவபெருமான் நோக்கி கடுமையாக தவம் புரியுதுங்க. அப்போ வாசுகிக்கு காட்சி தந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பாப விமர்சனம் கொடுக்குறாருங்க. அப்போ வாசுகி என்ன கேட்குறாங்கன்னா, தனக்கு அருள் செய்த கோலத்திலே தனக்கு காட்சி கொடுத்த இடத்திலேயே எழுந்தருள வேண்டும் கேட்குறாங்க. அவர் உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று சிவபெருமான் இங்கே நாக நாகத்தினுடைய பெயர் தாங்கி நாகநாதர் சாமியை அமைஞ்சிருக்காருங்க. இது வந்து நவகிரக நவகிரகங்களை கேது ஸ்தலங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்குவது போன்று கே மேற்கே நோக்கி சிவபெருமானை வணங்கும் கோலத்தில் அமைஞ்சிருக்காருங்க.